ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பேச போகிறோம். ஸ்பெஷல் நகர் பீச்சுக்கு போயிருந்தப்போ ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்தை பற்றி தான் பேசுகிறதுக்காக தான் நான் இன்றைக்கி அந்த வீடியோ போட்டேன். சொல்ல வேண்டாம்னு நினச்சேன். ஆனால் நம்ம வந்து இப்போ யூடியூப் சேனல் வச்சுருக்கனால கண்டிப்பாக நாலு பேருக்கு தெரிஞ்சால் ரொம்பவே நல்லது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. என்னன்றதை கேளுங்க ஃபஸ்ட்டு. ஆக்சுவலி நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து போகும்போது வந்து காரில் போயிட்டோம். வரும்போது இன்றைக்கி பஸ்ஸில் வரலாம் அப்படின்ட்டு ரொம்பவே ஆசைப்பட்டேன். அது பஸ்ஸிலலாம் ட்ராவல் பண்ணி எனக்கு வருஷக்கணக்காக ஆயிடுச்சு. அந்தளவுக்கு பஸ் ட்ராவல்லாம் எனக்கு தெரியாது. சரி பஸ்ஸில் போகலாம் அப்படின்றதுக்காக என்ன பண்ணோன்னா வந்துட்ருக்கோம். சரி கொஞ்சம் வாக்கிங் பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்கள் நடந்து வந்துகிட்டே இருக்கோம். அதாவது ஸ்பெஷல் நகர் டிப்போவுக்கு, பீச் வந்து டிப்போ, அதாவது பஸ் எல்லாம் வந்து நிற்கிற இடத்துக்கு வந்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து நடந்து வந்துகிட்டே இருக்கோம். நடந்து ஒரு முக்கால்வாசி நடந்து வந்துட்டோம். நிறைய பசங்க, அதாவது ஒரு ஒரு டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி அந்த ஏஜ் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பசங்க பார்த்தீங்கன்னா டிப்போவில் வந்து ரெண்டு பேர், அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஒரு வண்டியில் வந்து ரெண்டு பேர் வந்துட்டாங்க. வந்து ஒரு இடத்த அப்படியே டேரா போட்டு அப்படியே நிற்கிறாங்க. நின்றுட்டு நார்மலாக எல்லோரையும் வாட்ச் பண்ணுறானுங்க. ஓகே, ஃபஸ்ட்டு நான் வந்து அங்கே நாங்கள்லாம் போயிட்டோன்னா அதை பார்த்துட்டு வந்து கண்டுக்காமல் விட்டுட்டோம். நார்மலாக நிற்கிற பசங்க தானேன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கவுண்டர் கவுண்டர் ஆமாம் கவுண்டிங்கில் நிற்கிற அந்த ஒருத்தர் வந்து பேசுனாங்க, ஏ இங்கெல்லாம் நிற்கக்கூடாது போங்கடா அப்படின்ட்டு. ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் டவுட் வந்தது. முதல்ல ரெண்டு பேர் வந்தானுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி ரெண்டு பேர் வந்தாங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்ட பசங்களாக இருக்காங்க. அதாவது வந்து சீட்டிங், நகை நட்டு போட்டுக்கவங்கள பார்த்துட்டு அந்த இடத்துல வந்து அவங்க பிடுங்கி போகிற மாதிரி பசங்க தான். அந்த மாதிரி தான் சீட்டிங் பசங்க. பார்த்தீங்கன்னா தயவுசெய்து சொல்கிறேன், பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க. ஏன்னா பசங்களை கடத்துறதுலேருந்து குழந்தைங்க குழந்தைங்க கேர்லெஸ்ஸாக இருந்தோம், அதாவது பே பேரண்ட்ஸ் வந்து நம்ம கேர்லெஸ்ஸாக இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து எதை வேணாலும் பண்ணுவாங்க. ஸோ உங்களையும் பார்த்துக்கோங்க, உங்கள் பிள்ளைகளையும் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, அது அதாவது ஒருத்தர் வந்து பிடுங்கிட்டு போயிட்டா கூட ஒன்றும் தெரியாது. நம்ம உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஃபேமிலி எல்லாம் வந்து ரொம்பவே பாவமாயிடும். ஏன்னா ஸ்பெஷல் நகர் டிப்போவை பார்த்தீங்கன்னா ஒரு லைட் இருக்குது, லைட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது. பட் அது ஒரு ஒதுங்கின மாதிரி தான் இருக்குது அந்த ஏரியாவை பார்த்தீங்கன்னா. எனக்கு என்னமோ அது வந்து ரொம்பவே வந்து ஒரு சரியில்லாத மாதிரி இருக்குது. தயவுசெய்து நைட்டெல்லாம் ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி பசங்களோட போகும்போது, நீங்களும் போகும்போது தயவுசெய்து நகைலாம் போடாதீங்க. நகை போடலனாலும் சரி, நகை போட்டாலும் சரி, நகை போடலனாலும் சரி, தயவுசெய்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா யாரையுமே நம்ம நம்ப முடியல இப்போல்லாம். ரொம்ப பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து பீச் பீச்சை பற்றியும் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ரொம்பவே வந்து அலை அடிக்குது. பிள்ளைங்களை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. ரொம்ப வந்து உள்ளுக்குள்ளே போயிட்டு குளிக்கணும் அப்படி இப்படின்னு நினச்சிட்டு குழந்தைங்கள விடாதீங்க. ரொம்ப அலை அடிக்குது, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. பசங்களை எப்போவுமே கையிலேயே பிடிச்சிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஃபுட்டு, அதாவது நான்வெஜ் எல்லாம் வந்து அங்கேயே வந்து நிறைய வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா யாரையும் வந்து நான் கெடுத்து பேச விருப்பப்படல. சில ஃபுட்டு வந்து சாப்பிட்டோன்னா ஒத்துக்காது. ஒத்துக்காத மீனிங் என்னென்னா, அவங்க வந்து சில நேரம் வந்து கொஞ்சம் பழையதெல்லாம் வச்சுருந்துக்கலாம். பழைய மீனெல்லாம் வந்து வறுத்து கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு அந்த நேரம் வந்து டேஸ்ட்டாக தெரியும். பட் அது அப்புறமா தான் நமக்கு வந்து வாமிட்டு வரையும், இல்லை வயிற்றால வயிற்ற வலிக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்பவே பார்த்துக்கோங்க. நீங்கள் சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் பசங்களுக்கு தயவுசெய்து வாங்கி தராதீங்க. ஏதோ நீங்கள் ஆர்வப்பட்டு கூட சாப்பிட்டீங்கன்னாலும் சரி, குழந்தைங்கள வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. பசங்களுக்கு தேவையானது இப்போ நாங்கள்லாம் எங்கள் வீட்டில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு எடுத்துகிட்டு தான் போயிருந்தோம். ஏன்னா நாங்கள்லாம் வீட்டில் இருந்து போகிறதே ரொம்ப ஆச்சரியம். அதனால் நாங்கள் கொண்டு போயிருந்தோம். ஸோ அதனால் உங்களுக்கு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஆனால் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே உள்ள ஃபுட்டெல்லாம் அதிகம் வாங்கி சாப்பிடாதீங்க, அது வந்து நல்லதில்லை. அப்புறம் வந்து இது ரொம்ப முக்கியம். அதாவது ஸ்பெஷல் நகர் வந்து டிப்போக்கு போகும்போது, பஸ் ஏற போகும்போது ப்ராமிஸாக சொல்கிறேன், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருங்க. தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் பஸ்ஸில் போகலைன்னா கூட பரவாயில்ல, ஆட்டோலேயோ பஸ்ஸில் சாரி கார்லேயோ கூட புக் பண்ணி போயிடுங்க. ஸோ பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணியெல்லாம் இருக்காதீங்க. ரொம்ப அன்டைம் ஆயிடுச்சுன்னா தயவுசெய்து ஸ்பெஷல் நகர் டிப்போவில் நிற்காதீங்க. ஏன்னா சின்ன சின்ன பசங்க ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு நாலு அப்படின்ட்டு வாக்கிங்கில் வந்து பார்க்குறாங்க, நம்மளை நடந்து வந்துட்டே பார்த்துட்ருக்காங்க. அப்புறம் வந்து வண்டியில் வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தருக்காக ஃபோன் போட்டு தகவல் பண்ணுறானுங்க. ஸோ தயவுசெய்து போகாதீங்க. போனாலும் கேர்ஃபுல்லாக போங்க. லேடிஸ் எல்லாம் போகும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க ப்ளீஸ். நம்ம சேனல் வழியாக நான் சொல்கிறேன், தயவுசெய்து எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அங்கே வந்து ஒரு விஷயம் நடந்தது, நான் வந்து அதை சொல்ல விருப்பப்படல. நிறைய பேர் வந்து இன்றைக்கி வந்து அழுதுட்டாங்க. ஏன்னா இன்றைக்கும் நாங்கள் பீச்சுக்கு போயிருந்தோம். ஒரு ஒரு பையன் என்ன அந்த பையன்தான் என்ன பண்ணான்னா, ஓடி வந்து ஒரு பொம்பளையை வந்து பின்னாடி வந்து அப்படியே அப்படி பிடிக்க போகும்போது அந்த பின்னாடி இன்னொருத்தர் வந்து ஓடி விரட்டிட்டார். ஆனால் அவன் கிளம்பிட்டான், எடுத்துகிட்டு போயிட்டான். அந்த பொம்பளை கழுத்துலேருந்து அப்படியே ரத்தம் வடிஞ்சுது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதனால் தயவுசெய்து பார்த்து போங்க. நான் எப்போவுமே வந்து நம்ம சேனல் வந்து நல்ல விஷயத்தை தான் மட்டும் சொல்லும். நான் மற்ற எதையும் வந்து மற்ற சேனலை பற்றி எதுவும் பேச வரல. ஸோ நான் வந்து சொல்கிறது உண்மை, தயவுசெய்து நம்புங்க. உங்கள் பிள்ளைங்களை தயவுசெய்து நல்லா பார்த்துக்கோங்க, உங்களை நல்லா பார்த்துக்கோங்க. தயவுசெய்து நகை நட்டுலாம் போட்டுட்டு போகாதீங்க பீச்சுக்கெல்லாம் போகும்போது. அதுவும் பஸ்லெல்லாம் போகிறது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thanks, bye bye.